ఆ పరదేశి వస్తాంట.
வெய்மே தயவு செய்து.
ఏ పరదేశి నిన్న వచ్చి స్టేట్మెంట్ மட்டும் ఇస్తాండు చూసేదాన్ని.
వెయ్యరా, ఫుల్లుగా వెయ్యరా. ఎగ్జామ్ వస్తుంది, ఎగ్జామ్ వస్తుంది వచ్చేసి.
பரதேசி என்ன ஒரு பத்து மணி மேலே கிளம்பி வந்தால் என்ன அப்போ நோவுதாம்மா அவருக்கு? ஆ, மீதி டைம்லாம் மட்டும் எக்ஸாமு எக்ஸாமுக்கோசரம் வெயிட் பண்ணி வரேன்றது.
எக்ஸாம் நேரத்துல என்ன
ஆ, எக்ஸாம் டைமில் வந்து இப்படி நிறுத்தி வச்சுருக்கீங்க, ஏதாவது கொஞ்சமாக இருக்கு வேணாம். ஏன் கிளம்புறவருக்கு அவருக்கு தெரியாதாம்மா பத்து மணிக்கு மேலே கிளம்பணுன்னு? ஆ, இவ்வளோ பேரை நிற்க வச்சுருக்கிறீங்க. கேட்டால் இது மட்டும் கொடுக்குறீங்க, பேட்டி மட்டும் கொடுக்குறீங்க, நல்லா சிரிக்கிற மாதிரி. எக்ஸாமுக்கு பார்க்குறோம், அதுக்கோசரம் பார்க்குறோம், இதுக்கோசரம் பார்க்குறோன்னு.
போட்டாதான் தெரியும்.
ஆ, இல்லை எவ்வளோ கிட்டத்தட்ட பத்து நிமிஷத்துக்கு மேலே நிறுத்தி வச்சுக்கிறாங்கம்மா.
எக்ஸாம் என்ன, நீங்க எக்ஸாம்
பத்து நிமிஷமாக நிறுத்துறவங்கள எக்ஸாம் எப்படி போவாங்க? ஆ, ஏன் பத்து மணிக்கு மேலே கிளம்பி வர வேண்டியதானே? இப்போ என்ன அங்கே ரொம்ப முக்கியமான வேலையா?
இன்னும் எவ்வளவு நேரம் ஆகுது?
ஆ, இல்லை இதில் வேற
ஏன் சார் எக்ஸாம்க்குலாம் போக வேணாமா பசங்க?
அவங்க என்ன பண்ணுவாங்கம்மா? அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்கு ஒன்றும் பண்ண தெரியாது. இதோ
எவ்வளவு டென்ஷன் ஆகுது அவங்களுக்குலாம்.
கால் மணி நேரமாக நிற்க வச்சுருக்கிற, நீ வந்தா என்ன வராட்டின்னா?